அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. உங்களை விட்டு பிரிந்த நபர் உங்களை நினைத்து வருத்தப்பட்டு உங்களிடம் திரும்ப வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை, எளிமையான வசிய முறை. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள் ஒரு தடவை, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். என்னுடைய வாழ்க்கையில் நீ வராத, இனிமேல் என்னுடைய ரூட்டில் கூட நீ வரக்கூடாது, உன்னை பார்க்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கள திரும்ப வரவழைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. உங்களுடன் இருந்து கொண்டே அடிக்கடி பிரச்சனை பண்ணுறவங்கள சரி பண்ணி தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. உங்களை விட்டு பிரிந்த நினைக்கும் நபர், இவ்வளோ நாள் பழகிட்டு வேண்டாம், இனிமேல் உனக்கும் எனக்கும் ஒத்து வராது, உன் வழியை நீ பார்த்துக்கோ, என்னுடைய வழியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிந்து போக நினைக்கும் நபரை சரி செய்யக்கூடிய ஒரு வசிய முறை இது. ரொம்ப எளிமையாக இருக்கும், ஆனால் பவர் ரொம்ப அதிகம். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கனாக்கா போதும். இதனால் உங்களுக்கு நேர விரயமோ செலவோ எதுவுமே ஆக போகிறது கிடையாது. இதனால் பக்க விளைவுகளும் எதுவும் ஏற்படாது. தைரியமாக பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனாக இருந்தால் நல்லாயிருக்கும். அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனாக இருக்கோ அதை பயன்படுத்தி நான் வரைந்து காமிக்கக்கூடிய இந்த வசிய முறையை, வசிய இயந்திரத்தை நீங்கள் வரைஞ்சி நான் சொல்கிற மாதிரி பயன்படுத்துனீங்கனாக்கா நிச்சயமாக பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. இதில் மாற்று கருத்தே கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இது காலை நேரத்தில் பண்ணக்கூடிய ஒரு வசிய முறை. இது காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது நீங்கள் பண்ணி முடிச்சிட்டிங்கனாக்கா நிச்சயமாக நல்ல பலன் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். காலையில் டைமிங்னு பார்த்தீங்கன்னாக்கா 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே, அதிகபட்சம் 9 மணிக்குள்ளே பண்ணலாம். இது தனிமையில் உட்காந்து பண்ணணும். வசிய முறைகள்லாம் யாரும் பார்க்குற மற்றவங்க பார்க்குற மாதிரி பண்ணுறது பலன் தராது. உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கணும். ரகசியமாக பண்ணி முடிச்சிருங்க. 30 வினாடிகள், அதிகபட்சம் 1 நிமிடம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ண உட்காந்திங்கனாக்கா ஈஸியாக நீங்கள் முடிச்சிடலாம். வீடியோவை பார்த்துக்கிட்டே பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் கூடுதல் நேரம் ஆகும். வீடியோவை பார்த்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும், டக்குன்னு முடிச்சிடலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க.
மொத்தம் 9 கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ். ஃபஸ்ட்டு வந்து 786 இங்கே போடுங்க. அதுக்கப்புறம் இங்கே நிரப்ப வேண்டிய நம்பர் கட்டம் வந்து முதல் கட்டம் வந்து இது. இங்கே வந்து 10 போடுங்க. இங்கே 12, இங்கே வந்து 14, 10 12 14, இங்கே 16, இங்கே 18, இங்கே வந்து 20. அப்புறம் நடு கட்டத்துக்கு வாங்க, எல்லாமே மேலேருந்து கீழே. இங்கே வந்து 22, இங்கே 24, இங்கே வந்து 26. இப்படி போட்டு வரைஞ்சி முடிச்ச அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, ஒவ்வொரு வசிய முறையிலும் நம்ம பேர்கள் கீழே எழுதுவோம். இதில் அப்படி கிடையாது, பேர்கள் பின்னாடி எழுத போகிறோம். நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை முதல்ல போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரிலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க, ஹவ்வா. அதுக்கு கீழே உங்கள் பேர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. மடித்து டேப் போட்டு நல்லா சுற்றிடலாம். உங்கள் கையில் டேப்பு, செல்லோ டேப்பு ஏதாவது இருந்ததுனாக்கா நல்லா சுற்றி விட்டுடலாம். அல்லது நூலால், கருப்பு நூல் தான் யூஸ் பண்ணணும். நூல் இல்லைன்னா டேப்பு, எந்த டேப் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நல்லா நாலா பக்கமும் சுற்றி விட்டுட்டு இதை ஒரு பாரமான பொருள் கீழே வைக்கலாம். வீட்டுக்குள்ளே கூட வைக்கலாம். ஏதாவது அம்மிக்கல் கீழே வைக்கலாம். யாரும் எடுக்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்கனாக்கா. அப்படியே யாராவது எடுத்தாலும் பார்த்தாலும் அதை பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு நூலை சுற்றணும் அல்லது டேப்பை சுற்றணும். அந்த மாதிரி பண்ணணும். நீங்கள் நல்லா அழுத்தம் கிடைக்கணும். ஒரு 5 கிலோ குறைந்தபட்சம் எடை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது கீழே இதை வச்சு மேலே இந்த எந்திரத்துக்கு மேலே அந்த பாரமான பொருளை வச்சுட்டிங்கனாக்கா நல்லா அழுத்தம் கிடைக்கணும். வெளியே கூட போய் பண்ணலாம். யாரும் எடுக்காத ஒரு இடமா பார்த்து போய் அழுத்தம் கொடுக்குற மாதிரி ஒரு பெரிய கல் கீழே வச்சுட்டிங்கனாக்கா போதும். உங்களுடைய ஞாபகம் அதிகமாக வந்து அழுத்தம் அவங்களுக்கு அதிகமாகி உங்களை பார்க்கறதுக்கும் பழகிறதுக்கும் பேசுறதுக்கும் வருவாங்க. இதுக்கப்புறம் உங்களை விட்டு பிரிஞ்சு போகிற ஒரு எண்ணமே அவங்களுக்கு வராது. அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை இது. ஒரு தடவை அவங்க திரும்பி வந்துட்டாங்கனாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க உங்களுடைய சாமர்த்தியத்தினால அவங்கக்கிட்ட பேசி பழகி உங்களுடைய பழைய நட்பை நீங்கள் அதை வளர்த்துக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சிறப்பு பண்ணலாம். நிச்சயமாக பலன் தரக்கூடியது. ஒரு முறை பண்ணி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட்டை தரக்கூடியது.
இதற்காக கூடுதல் நேரம்லாம் செலவாகாது. ஒரு வாட்டி பண்ணாலே போதும். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. உங்கள் நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக கூட பண்ணலாம். நிச்சய பலனை தரக்கூடிய அற்புதமான அவசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.